Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பன்னீர் மசாலா பப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பன்னீர் மசாலா பப்ஸுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு நல்ல ஒரு டார்க் கலர் கிடைக்கிறதுக்கு ஒயிட் சுகர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா உதிர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கிற போகிறோம். சப்பாத்தி மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். பூரி மாவு பதத்துக்கு பிணையும் போது மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஆயிலும் வந்து அதிக அளவுக்கு பிடிக்காது. இப்போ ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துருங்க. இது கூட 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ்னால் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒரு 2 செகண்ட் வதக்குனா போதும். நம்ம திருப்பி வந்து டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதிக அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. குயிக்காக ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே இந்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது கூட உதுத்து வச்ச பன்னீர் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லிக்கு பதிலாக காஞ்ச வெந்தய இலைகள் கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. புளிப்புக்காக கொஞ்சமாக லெமன் சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பிணைஞ்சு வச்ச மாவை இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு லேயர் மேலே வைக்க போகிறோம். இதை நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுக்க போகிறோம். அப்போ வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று மாவு வந்து ஒட்டாது. இதை அப்படியே எடுத்து தோசைக்கல்ல போட்டு 2 செகண்ட் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி வேக வச்சு பொரிக்கும் போது மேலே நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டலை. இதை தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தேய்ச்சி வச்ச மாவை இந்த மாதிரி கார்னர்லாம் கட் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி ஷேப்பில் வந்து வச்சுட்டு நடுவில் நம்ம பன்னீர் மசாலாவை வச்சுருங்க. இதுக்கு மேலே நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு 4 கார்னர்லேயும் தடவிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது பப்ஸில் வந்து நம்மளுக்கு எண்ணெயில் போடும்போது பிரியாமல் வரும். ஒன்றோடு ஒன்று நல்லா ஒட்டிக்கிறோம்.
இப்போ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க, நம்மளுக்கு பிரியாமல் வர்றதுக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துக்கிற போகிறோம். சிம்பிளாக செய்யக்கூடிய நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டயத்தில் குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் கோதுமை வச்சு கூட ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.